மேடவாக்கம் ப.ரவி படத்தை திறந்து வைத்த துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். சென்னை மேடவாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரும் பரங்கிமலை ஒன்றிய குழு கவுன்சிலருமான மறைந்த ப. ரவியின் திருவுருவ படத்திறப்பு விழா நடந்தது. மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தலைமை தாங்கினார். விழாவில் மேடவாக்கம் ப.ரவி படத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். திமுக மூத்த தலைவரும் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஜெகத் ரட்சகன் கபடி போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்ற கண்ணகி நகர் கார்த்திகாவிற்கு இருசக்கர வாகனத்தை வழங்கினார். விழாவில் 3000 நபர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரவிந்த் ரமேஷ், பிரபாகர் ராஜா, கணபதி, தாம்பரம் துணை மேயர் காமராஜ், சென்னை மாநகராட்சி மண்டல குழு தலைவர்கள் ரவிச்சந்திரன், துரைராஜ், மதியழகன், ராஜன், ஒன்றிய கழக செயலாளர்கள் வெங்கடேசன், வீரமணி, ஒன்றிய பெருந்தலைவர் சங்கீதா பாரதிராஜன், மாநகராட்சி கல்விநிலை குழு தலைவர் விஸ்வநாதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாலாவது உட்காந்து உட்காருங்க. நிர்வாகிகள் உட்கார நிர்வாகிகள் சேர் இருக்கு, சேர்ல உட்காருங்க. அந்த எல்இடி ஆன் பண்ணேன். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் மேடவாக்கம் ப.ரவி அவர்களின் திருவுருவ படத்தினை அமைச்சர் அவர்களின் முன்னிலையில் திறந்து வைக்கிறார். கழக நிர்வாகிகள் இந்த லெப்ட்ல இருக்கு சேர் போட்டிருக்கு, அதில் வந்து அமரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். முக்கிய நிர்வாகிகள் முன்னாடி சேர் இருக்கு, அதில் ஸ்டேஜில் இருக்க எல்லாருமே தயவு செய்து இடம் அமருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். மேடை மீது இருக்கிற நிர்வாகிகள் தயவு செய்து அவரவர் இருக்கையில் சென்று அமரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். மேடையில் நாற்காலி அமைத்திருப்பதால் மேடை மீது இருக்கிற நிர்வாகிகள் தயவு செய்து உங்களுக்காக போடப்பட்ட இருக்கையில் சென்று அமரும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். ஜெகத் ரட்சகன் ஐயா அவர்கள் இருசக்கரம் வழங்கி அந்த தங்கையை கௌரவிப்பார். தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அண்ணன் ரவி அவர்களின் நினைவு நாளில் நினைவாக கண்ணகி நகர் கார்த்திகா அவர்களுக்கு அவருடைய குடும்பத்தின் சார்பாக இருசக்கர வாகனம் வழங்கப்படுகிறது. டாக்டர் ஜெகத் ரட்சகன் ஐயா அவர்கள் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் வழங்கிக் கொண்டிருக்கிறார். கண்ணகி நகர் கார்த்திகா சமீபத்தில் ஆசிய கோப்பை கபடி போட்டியில் இந்திய திருநாட்டிற்காக விளையாடி கபடி பழக்கம் ப.ரவி அவர்களின் குடும்பத்தாரின் சார்பில் லோகேஷ் டிவிஎஸ் நிறுவனர் லோகேஸ்வரா அவர்கள் அன்பு தங்கைக்கு அமைச்சர் மூலமாகவும் டாக்டர் ஜெகத் ரவிச்சந்திரன் ஐயா மூலமாகவும் இருசக்கர வாகனம் வழங்கி சிறப்பு செய்கிறார். ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் தம்பி லோகேஸ்வரா அவர்களின் ஏற்பாட்டில் மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் ஐயா டாக்டர் ஜெகத் ரட்சகன் அவர்களும் தங்க மங்கைக்கு கண்ணகி நகர் கார்த்திகா அவர்களுக்கு இருசக்கர வாகனம் ஜூபிட்டர் வாகனம் வழங்கி சிறப்பு செய்கிறார். அவர்களின் திருவுருவ படத்தினை மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை அமைச்சர் மக்கள் போற்றும் நாயகன் திறந்து வைத்திருக்கிறார் திருவுருவ படத்தினை.
வழங்குகின்ற இந்த விழாவில் கலந்து கொண்டுள்ள மாவட்ட கழக செயலாளரும் மாண்பு அமைச்சருமான அண்ணன் திரு மா. சுப்பிரமணியன் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஜெகத்ரட்சகன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் அரவிந்த் ரமேஷ் அவர்களே, அண்ணன் காரப்பாக்கம் கணபதி அவர்களே, சகோதரர் பிரபாகரராஜா அவர்களே, தாம்பரம் மாநகரத்துறை துணை மேயர் அண்ணன் காமராஜ் அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் சைதை குணசேகரன் அவர்களே, மாவட்ட கழக துணை செயலாளர்கள் அண்ணன் பாலவாக்கம் விஸ்வநாதன் அவர்களே, அண்ணன் பாலவாக்கம் மனோகரன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் பாலவாக்கம் சோமு அவர்களே, மகளிரணி சமூக வலைதள பொறுப்பாளர் ரத்னா லோகேஸ்வரன் அவர்களே, பகுதி கழக செயலாளர்கள் அண்ணன் மதியழகன் அவர்களே, அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களே, அண்ணன் நொளம்பூர் ராஜன் அவர்களே, சகோதரர் வே ஆனந்தம் அவர்களே, ஒன்றிய செயலாளர் அண்ணன் வீரமணி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட இளைஞரணியுடைய துணை அமைப்பாளர்கள் சகோதரர் எழில்பாண்டியன் அவர்களே, சகோதரர் தியாகராஜன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் திரு ஹரி அவர்களே, ஒன்றிய குழு தலைவர் சகோதரி சங்கீதா பாரதிராஜா அவர்களே, ஒன்றிய இளைஞரணியுடைய அமைப்பாளர் சகோதரர் சதீஷ் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் மரியாதைக்குரிய திருமதி சிவபூஷணம் ரவி அவர்களே, ஒன்றிய இளைஞரணியுடைய துணை அமைப்பாளர் சகோதரர் லோகேஸ்வரர் உள்ளிட்ட அண்ணன் மேடவாக்கம் ரவி அவர்களுடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்களே, அவர்களுடைய நண்பர்களே, வந்திருக்கக்கூடிய அனைத்து கழக நிர்வாகிகளே, மேடவாக்கம் பகுதியுடைய பொதுமக்களே, முதல்ல அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு கழகத்துடைய ஆற்றல் மிகு செயல் வீரர் மறைந்த அண்ணன் மேடவாக்கம் ரவி அவர்களுடைய திருவுருவப்படத்தை நாம் இங்கு திறந்து வச்சிருக்கிறோம். அண்ணன் ரவி அவர்களை பற்றி குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், நம்முடைய முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய ஒரு உண்மையான மிக தூய்மையான ஒரு உடன்பிறப்பு என்று கூட சொல்லலாம். கழக தலைவர் அவர்களுடைய பாசத்திற்கும் அன்புக்கும் நம்பிக்கைக்கும் உரியவர் தான் அண்ணன் ரவி அவர்கள். எப்படி கலைஞர் மீது பாசம் வைத்திருந்தாரோ, தலைவர் மீது பாசம் வைத்திருந்தாரோ, அதே போல என் மீதும் எப்போதும் தனிப்பட்ட முறையில் தனி அன்பை செலுத்தியவர் தான் அண்ணன் ரவி அவர்கள். தன்னுடைய 20வது வயதில் பரங்கிமலை ஒன்றிய பிரதிநிதியாக கழகப்பணியை தொடங்கியவர் தான் அண்ணன் ரவி அவர்கள். 1990ஆம் ஆண்டு மேடவாக்கம் நகர கழக செயலாளராக பொறுப்பேற்று சிறப்பாக மக்கள் பணியாற்றியவர். குறிப்பாக 2001ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை 3 முறை மேடவாக்கம் ஊராட்சி மன்ற தலைவராக மிகச் சிறப்பாக மக்கள் பணியாற்றினார். திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் தான் கழகத்துடைய ஆணிவேர் என்று கலைஞர் சொல்வார். அந்த வகையில் சென்னை தெற்கு மாவட்டம் பரங்கிமலை ஒன்றிய கழக செயலாளராக 7 ஆண்டுகள் பணியாற்றி இந்த பகுதியில் நம்முடைய இயக்கம் வலுவான அடித்தளம் அமைவதற்கு காரணமாக இருந்தவர் தான் அண்ணன் ரவி அவர்கள். ஒன்றிய கவுன்சிலராகவும் மிக சிறப்பாக செயல்பட்டு மக்களுடைய நம்பிக்கையும் நன்மதிப்பையும் பெற்றவர். மக்கள் பணி, இயக்க பணி இரண்டிலுமே இங்க இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக, ஒரு ரோல் மாடலாக தன்னுடைய பணிகளிலே அவர் சிறந்து விளங்கியவர். கொரோனா பேரிடர் காலமாக இருந்தாலும் சரி, மழை வெள்ளம் போன்ற இக்கட்டான நேரங்களிலும் சரி, எப்போதுமே மக்களுடன் மக்களாக இருந்து களப்பணி ஆற்றியவர் தான் அண்ணன் ரவி அவர்கள். இந்த பகுதியில் பேருந்து நிலையம், பள்ளி குழந்தைகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை கழகம் சார்பாகவும் அரசு சார்பாகவும் எண்ணற்ற முறையில் அவர் வழங்கியிருக்கின்றார். அதேபோல் மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் மாசு அவர்களுக்கு இந்த பகுதியில் ஒரு பக்க பலமாக இருந்து மேடவாக்கம் என்றாலே அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்ற நிலையை உருவாக்கி வைத்திருக்கிறார்.
இன்றைக்கு அவர் மறைந்திருந்தாலும் அவருக்கு நான் இளைஞரணி செயலாளராக தனிப்பட்ட முறையில் நான் அவருக்கு என்னுடைய நன்றியை நான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம், அவர் நம்மை விட்டு பிரிந்திருந்தாலும் அவர் வழியில அவர் விட்டு சென்ற பணிகளை தொடர்வதற்கு இன்றைக்கு அவரது மகன் தம்பி லோகேஷை இந்த இயக்கத்திற்கு அவர் தந்து விட்டு சென்றிருக்கின்றார். ஆனால் மாசு அவர்கள் சொன்னது போல தம்பி லோகேஷ் அவர்களை இன்னாருடைய மகன் என்பதற்காக இந்த ஒன்றிய துணை செயலாளர் பொறுப்பு, துணை அமைப்பாளர் பொறுப்பு கொடுக்கப்படவில்லை. அவருடைய மக்கள் பணி, அதில் இருந்த ஈடுபாடு, இதையெல்லாம் பார்த்து அவருக்கு இந்த பொறுப்பு நம்முடைய தலைவர் அவர்கள் வழங்கினார்கள். இன்றைக்கு ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளராக மிக சிறப்பாக கழக பணியை ஆற்றிக் கொண்டு வருகிறார். ஆனால் ரவி அவர்கள் பொது வாழ்வில் இன்னும் பல உயரங்களை நிச்சயமாக தொட்டிருப்பார், தொட்டிருக்க வேண்டும். ஆனால் இயற்கை இன்றைக்கு அவரை நம்மிடமிருந்து எடுத்து சென்று விட்டது. முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அடிக்கடி சொல்வார், இயக்கம் நமக்கு என்ன செய்தது என்று எதிர்பார்த்து உழைப்பவர்களை விட இந்த இயக்கத்திற்காக நாம் என்ன செய்தோம் என்று உழைப்பவர்களே உண்மையான உடன்பிறப்புகள் என்று கலைஞர் அவர்கள் சொல்வார்கள். அந்த வகையில் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த இயக்கத்திற்காக உழைத்தவர் தான் அண்ணன் திரு மேடவாக்கம் ரவி அவர்கள். அண்ணன் ரவி அவர்களுடைய மறைவு அவரது குடும்பத்திற்கு மட்டுமல்ல, இந்த பகுதிக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த பேர் இயக்கத்திற்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. இந்த நேரத்தில் அண்ணன் ரவி அவர்களுடைய துணைவியார் மேடவாக்கம் நகராட்சி மன்ற தலைவர் அக்கா சிவபூஷணம் ரவி மற்றும் தம்பி லோகேஷ் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய ஆறுதலையும் இரங்கலையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அண்ணன் ரவி அவர்கள் உடலால் மறைந்திருந்தாலும் அவருடைய பணிகள் என்றென்றும் கழகத்துடைய வரலாற்றில் அது நிலைத்திருக்கும். அண்ணன் ரவி அவருடைய புகழ் என்றென்றும் ஓங்கட்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஊராட்சிகளை பொறுத்தவரை சோழிங்கநல்லூர் தொகுதி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊராட்சிகளாக இருக்கிற சூழலில் நண்பர் மேடவாக்கம் ரவி அவர்கள் நன்மங்கலம் பகுதியில், வேங்கை வாசல் பகுதிகளில் இன்றைக்கு அவர் கொண்டு வந்த அந்த வளர்ச்சி இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியோடு இந்த ஊராட்சிகள் ஒன்றிணைகிற வகையில் வளர்ச்சியை பெற்றிருக்கிறது என்றால் இன்றைக்கு மாநகராட்சிக்கான வளர்ச்சியை கொடுத்திருப்பவர் நண்பர் ரவி அவர்கள். ஒரு இயக்கத்தில், ஒரு குடும்பத்தில் யாராவது ஒருவர் உழைப்பார்கள் ஆனால் இந்த குடும்பமே இயக்க குடும்பம் என்பதை தொடர்ந்து இன்றைக்கு நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடங்கி இரவு வரை என்று பல்வேறு வகைகளிலான அரசு பணிகள், இயக்கப் பணிகள் என்று ஆட்சி தொடர்ச்சியாக பெருமதிப்பிற்குரிய திரு மேடவாக்கம் ரவி அவர்களுடைய திருவுருவ தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அரசு பணிகளில் மட்டுமல்ல, இயக்க தோழர்களின் இன்ப துன்பங்களிலும் நான் பங்கேற்பவன் என்பதை தொடர்ந்து மெய்ப்பித்து வருகிறார். அந்த வகையில் மேடவாக்கம் ரவி அவர்கள் மழை பெய்து விட்டார் என்று சொன்னவுடன் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் துடித்து
குனிஞ்சு போங்கண்ணா, போங்க. சும்மா மற்றவங்கள டார்ச்சர் பண்ணீங்க.
அன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு அலுவல் ரீதியான பல்வேறு பணிகள் இருந்த சூழலிலும் இங்கே நேரடியாக வந்து பெருமதிப்பிற்குரிய மேடவாக்கம் ரவி அவருடைய திருவுடலுக்கு மாலை அணிவித்து இறுதி அஞ்சலி செலுத்தினார்கள். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அன்று ஒரு நாள் முழுவதும் அவரிடத்தில் வருபவர்களிடத்தில் எல்லாம் போதும் சரி, எதிர்கட்சியாக இருந்த போதும் சரி, மேடவாக்கம், ஒட்டியம்பாக்கம், சித்தலப்பாக்கம், நன்மங்கலம், கோவிலம்பாக்கம் போன்ற பல்வேறு ஊராட்சிகளைச் சேர்ந்த மக்களுக்கு இந்த பகுதியில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தருவதற்கு ஊராட்சி மன்றத்தின் தலைவராகவும் ஒன்றிய குழுவின் கவுன்சிலராகவும் திமுக கழகத்தின் ஒன்றிய செயலாளராகவும் தலைமை கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினராகவும் இப்படி பல்வேறு பொறுப்புகளை இயக்கத்திலும் அரசிலும் வகித்த நேரத்தில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சிறு வயது முதலே ஆர்வத்தோடு உழைத்து வருகிறார். ஆயரணியில் பணியாற்றிட அனுமதிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்த நேரத்தில் நம்முடைய இளைஞரணியின் செயலாளர் பொதுவாகவே ஒரு அரசியல் இயக்கத்தில் தொண்டர்கள் தான் தலைவர்களை தேடி வருவார்கள். ஆனால் ஒரு தலைவர் ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் சென்று அந்த மாவட்டத்தின் எதிர்கால தலகர்த்தர்களை இளைஞரணியின் நிர்வாகிகளாக தேர்வு செய்வதற்கு தானே நேரடியாக ஆய்வு செய்து அவர்களிடத்தில் நேர்காணல் நடத்தி பொறுப்புகளை தந்தார். அந்த வகையில் மேடவாக்கம் ரவி அவர்களுடைய மகன் லோகேஸ்வரன் அவர்களையும் நேரடியாக அவருடைய பணிகளை ஆய்வு செய்து அவர் இயக்கத்திற்கு ஆற்றிருக்கிற செயல்களை எல்லாம் ஆராய்ந்து அந்த இனிய நண்பர் லோகேஸ்வரன் அவர்களுக்கு இன்றைக்கு ஒன்றிய இளைஞரணியின் துணை அமைப்பாளர் பொறுப்பையும் தந்து மகிழ்ந்திருக்கிறார்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.